Hi friends, welcome to Rainbow Angel channel. இன்றைக்கி என்னுடைய திருமண நாள். அதுக்காக நான் கேசரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியை எடுத்து வச்சு நல்லா காஞ்ச பிறகு நெய்யை எடுத்து ஊற்றிக்கோங்க. நெய்யும் நல்லா சூடான பிறகு முந்திரியையும் திராட்சையும் போட்டு வறுத்துக்கோங்க. முந்திரியை ரெண்டாக உடச்சி போடுங்க, முழுசாக போட வேணாம். அதை நல்லா லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த முந்திரியும் திராட்சையும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற நெய்யில் ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு ஜீனியையும் 3 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கிறப்ப ரவையை எடுத்து வச்சுருங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் எந்த கப்பில் ரவை எடுத்தேனோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி எடுத்து நல்லா கொதிய விட்டுக்கிறேன். கொதிஞ்சு வந்த பிறகு ஏலக்காய் அதில் போட்டுக்குவோம். 3 அல்லது 4 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற ஜீனியையும் அதில் போட்டு கரைசிக்குவோம். ஜீனி நல்லா கரைஞ்சி வந்த பிறகு அதுக்கப்புறம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லோ, ஆரஞ்ச், ரெட்டுன்னு நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கலரை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சேர்க்குறதுக்கு பதிலாக முன்னாடியே கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா கலர் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வறுத்து வச்சுருக்கிற ரவை ஆறுன பிறகு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ரவையை சேர்த்த பிறகு கை விடாமல் சிம்மில் போட்டோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சோ கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த டைமில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி கேசரி. இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதில் போட்டுக்கலாம். இதை ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டான கேசரி ரெடி ஆகிடுச்சிங்க. சிம்பிளான ஒரு ஸ்வீட்டு தான். எல்லா நாள் விசேஷ நாள்லையும் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. ஸ்பெஷலாக எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளோதான் friends. Thank you so much. தொடர்ந்து நம்ம வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.